Welcome to my channel. Hi, hello, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மில்க் கஸ்டர்ட் பண்ண போகிறோம். மில்க் கஸ்டர்ட் பவுட்ரு வச்சுருக்கோம். மில்க் இருக்குது, சர்க்கரை, வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, திராட்சை, மாதுளம்பழம். இப்போ நம்ம வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் எடுத்து காய வச்சுருந்த பாலில் போட்டு நல்லா கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பால் நல்லா காஞ்சி வச்சு நல்லா கிளறி விட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இண்டக்ஷன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆற வைக்கணும். சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம ஃப்ரூட்டெல்லாம் போட்டுப்போம். சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஃப்ரூட்டெல்லாம் போட்டுப்போம். ஆப்பிள் போட்டுக்கினேன், ஸ்ட்ராபெரி போட்டுக்கினேன், மாதுளம்பழம், அதுக்கடுத்து திராட்சை பழம், வாழைப்பழம், இது எல்லாத்தையும் நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா கலந்துட்டோம். நமக்கு சுவையான கஸ்டர்ட் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.